ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தா அக்கா வீட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். வெக்கேஷன் பார்ட் டூ ஆம்பூர் பிரியாணி, அதுவும் மட்டன் ஆம்பூர் பிரியாணி செஞ்சு தரேன்னு நம்மளை உபசரிக்க ஒருத்தவங்க ரெடியாக இருக்காங்கன்னா அந்த பிளானில் கலந்துக்காமல் இருந்துருவோமா என்ன? அப்படிப்பட்ட வெக்கேஷன் ட்ரிப்பு தான் இது. பாருங்கள், பாஸ்மதி ரைஸில் செஞ்ச இந்த மட்டன் பிரியாணியோட ரெண்டு மீன் துண்டு, ஒரு காடை பீஸ், கொஞ்சோண்டு தால்ச்சா வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாங்கள் கிட்டத்தட்ட இருபது பேர் இருக்கோங்க. இந்த ஃபுட்டை சமைக்கும்போது ஒரே கலாட்டா தான், சாப்பிடும்போது என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். அப்படிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படிப்பட்ட ஆம்பூர் பிரியாணியை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கிலோ மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். அதுக்கு மூணு கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கிட்டு ரெண்டு விசில் விடுற வரைக்கும், அதாவது ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு விசில் விட்டு இறக்கி வச்சுக்கோங்க. ஒரு பிரியாணி பாத்திரத்தில் கொஞ்சோண்டு எண்ணெய், கொஞ்சோண்டு நெய் விட்டுக்கலாம். எண்ணெயும் நெய்யும் நல்லா வந்துட்டு ஹீட் ஆகணும். நல்லா நெய்யும் எண்ணெயும் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி புதினா போட்டுக்கலாம். புதினாவை போடும்போது பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சு வருது. இந்த கொதிப்பு அடங்கி புதினாவோட கலரும் சேஞ்ச் ஆகணும் இந்த மாதிரி. இப்போது நெக்ஸ்ட்டு எல்லா ஸ்பைசஸையும் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒன்றரை கிலோ வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கிலோவுக்கு முக்கால் கிலோ கணக்கில் ஒன்றரை கிலோ வெங்காயம் நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வெங்காயம் வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். பிரியாணின்னு சொன்னாலே வெங்காயத்தில் தாங்க இருக்குது. வெங்காயம் நல்லா வதங்குறதுல தான் டேஸ்ட்டு சூப்பராக கிடக்கும். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. சட்டுன்னு வெங்காயம் வதங்கிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமேட்டு ஒரு கிலோவுக்கு வந்துட்டு ஐநூறு தக்காளி, அதாவது அரை கிலோ தக்காளின்னு கணக்கில் ஒரு கிலோ ஆட் பண்ணிக்கிறேன். பத்து பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி வரணும். இப்போது நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்ல காரம் உள்ள மிளகாத்தூள், அதனால் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு கூட குறைச்ச வேணும் அப்படின்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே மிளகாத்தூள் இந்த மாதிரி வதக்கிற மாதிரி வதக்கும் போது போட்டிங்க அப்படின்னா பிரியாணியோட கலர் சூப்பராக கிடைக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
அதையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் நூறு இஞ்சி நூறு பூண்டு, இதுதான் வந்து ஒரு கிலோ பிரியாணிக்கு மெஷர்மெண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் ஒரு முறை நல்லா வந்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி நல்லா கிடைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றின எண்ணெய் எல்லாமே கொஞ்சம் பிரிஞ்சு வரணும். இப்போது இது கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. கரம் மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. ஒன்றுக்கு ரெண்டுன்னு சொல்லிட்டு தண்ணி அளந்து வச்சுருக்கேன் ரெண்டு கிலோ ரைஸ்க்கு. அதாவது மட்டன் ஸ்டாக் இருக்கு இல்லையா, அந்த தண்ணியோடு அளந்து வச்சுருக்கேன். அதுலேயே ஒரு கப் தயிரும் நான் ஊற்றி அளந்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. பாஸ்மதி ரைஸை முக்கால் மணி நேரம் நான் முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் வந்து தண்ணியை வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே வந்து பாஸ்மதி ரைஸ் முக்கால் மணி நேரம் ஊறுச்சு அப்படின்னா உபரியும் அதிகமாக கிடைக்கும், ரைஸும் நல்லா நீட்ட நீட்டமாக இருக்கும். ரைஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே ரெண்டு கிலோ மட்டன் பிரியாணிக்கு கொஞ்சம் கூட மட்டன் போட்டு பாருங்களேன், டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முறை நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் உப்பு எல்லாமே டேஸ்ட் பண்ணிவிட்டு என்ன கூட குறைச்சி வேணுமோ ஆட் பண்ணிக்கணும். இப்போது தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போது பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போடுற ஸ்டேஜு. இப்போது தம் போட்டுக்கலாம். மேலே மூடியை போட்டுட்டு ஒரு வெயிட் வச்சுக்கலாம். கீழே தோசைக்கல்லை வச்சுக்கலாம். நான் கார்னிஷிங் பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு நெய்யும் எண்ணெயிலையும் வெங்காயத்தையும் முந்திரி பருப்பையும் வறுத்துட்ருக்கேன். இந்த மட்டன் பிரியாணிக்கு மேலே இதை அப்படியே தூவி நம்ம சர்வ் பண்ணலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம இந்த மாதிரி முந்திரி பருப்பையும் ஆனியனையும் நம்ம கார்னிஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப அமேசிங்காக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரியாணிக்கு தால்ச்சா வச்சுருக்கோம். காடை சிக்ஸ்டி ஃபைவ், கிழங்கா மீன், சீ ஃபுட் பிடிக்கிறவங்களுக்காக கிழங்கா மீன், பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக இந்த மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் வந்துட்டு எல்லாருமே கதை பேசிக்கிட்டு இந்த மட்டன் பிரியாணியை என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இப்படி ஒரு என்ஜாய்மெண்ட்டோட கண்டிப்பாக எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை எனக்கு தருவீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you friends. இன்னொரு மெனுவோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, see you.